அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandiranga channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, அதாவது நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டுருக்கேன் அல்லது ஒரு பையனை லவ் பண்ணிட்டுருக்கேன், அவன்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தேன், நல்லா பழகினேன், ஆனால் திடீர்னு அவன் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், என்னை விட்டு பிரிஞ்சு போகிற பார்க்குறான், அவனை எப்படியாவது என்கிட்ட வரணும், என்கிட்ட சேரணும் அப்படின்னு ஆசைப்படுற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கூட பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒன் சைடாக லவ் பண்ணி திடீர்னு பெண் பிரிஞ்சு போயிருக்கலாம், அல்லது ஆணை விட்டு பெண் பிரிஞ்சிருக்கலாம், பெண்ணை விட்டு ஆண் பிரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களை ஒன்றாக்கக்கூடிய, ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறைங்கிறதுனால தேவை இருந்தால் மாத்திரம் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. பெண்கள் அந்த பீரியட் டைம்ஸில் பண்ணக்கூடாது, வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் டைம் இருக்குது, அந்த டைம் எந்த டைமில் பண்ணால் உங்களுக்கு நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும், இல்லைன்னா கஷ்டம், பலனே தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு பண்ணுங்கள். இந்த வசிய முறை எனக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். கடவுளின் ஆசையால் எனக்கு இந்த வசிய முறை நிச்சயமாக வெற்றியை தரும். வேறு ஒரு வசிய முறை செய்வதற்கு எனக்கு வேலை இருக்காது அப்படிங்கிற முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். White colour paper, black colour பேனா எடுத்துக்கோங்க, அல்லது ரெட் கலர் பேனா, ப்ளூ கலர் பேனா, பச்சை கலர் பேனா, உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த வசிய இயந்திரத்தை, அதாவது நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய இயந்திரத்தை நீங்கள் பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து பன்னிரெண்டு பதினஞ்சுக்குள்ளே பண்ணலாம், அல்லது இரவு பன்னிரெண்டு மணிலேருந்து பன்னிரெண்டு பதினஞ்சுக்குள்ளே பண்ணலாம். அந்த பதினஞ்சு நிமிஷம் கேப்பில் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. நாங்கள் சொல் கொடுத்துருக்கிற இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இயந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி மடித்து மரத்தில் கட்டி தொங்க விடணும். நைட் பண்ணுறவங்க பகலில் போய் கட்டி தொங்க விடுங்க, பகலில் பண்ணுறவங்க இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. எங்கேயாவது மரமோ அல்லது பெரிய செடியோ இருந்தால் கட்டி தொங்க விட்டுருங்க. நூலில் கட்டி தொங்க விடும்போது ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான சந்தேகமும் இருக்கும், எந்த கலர் நூல் யூஸ் பண்ணுறதுன்னு. எந்த கலர் நூல் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெரிய செடியாக இருந்தால் கூட கட்டி விட்டுடலாம், உடனே பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி கூட டைம் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் வரப்போகிற இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடு மேலே கார்னரில் யா ஜிப்ராயில், லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே கார்னரில் யா மிகாயில்,
ரைட் ஹேண்ட் சைடு கீழே யா இஸ்ராஃபில், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே யா இஸ்ராயில். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற அந்த நம்பர்ஸை ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க, அப்புறம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்படி ஒன்றுலேருந்து ஒன்பது முடிகிற வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன நம்பர் இருக்கோ வரிசையாக ஃபில் பண்ணிகிட்டே வாங்க.
பேர் பேக் சைட்டில் போட்டிருக்கேன். உங்கள் பேர் போட்டால் போதும். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்புகிற பேரை போட்டால் போதும். நாங்கள் சொன்ன மாதிரிலாம் கையாளுங்க, வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.